அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரமலானுடைய கடைசி ஜுமாவுடைய தினத்தில் இருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ். இந்த இரவு முடிவதற்குள்ள நம்ம எல்லோருமே செய்து முடித்து கொள்ள வேண்டிய ஒரு மகத்துவமான ஒரு அமலை தான் நான் சொல்ல போகிறேன். அதாவது மிகச்சிறந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட திக்ருகளை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இன்ஷா அல்லாஹ் அதை ஓதியும் நான் காட்ட போகிறேன். ஓத முடியிறவங்க ஓதுங்க, அல்லது ஓத முடியாதவங்க இதை போட்டு காதில் கேட்டாலே உங்களுடைய தேவைகள் அனைத்துமே கபூலாகும். இன்னும் ரிசுக்கு உங்களோட வீடு தேடி வரும். நீங்கள் நினச்ச காரியத்தில் எல்லாமே அல்லாஹ் வெற்றி ஏற்படுத்துவான். அப்படிப்பட்ட தேர்ந்தெடுக்கப்பட்ட திக்ருகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். அது எல்லாமே அல்லாஹ்வினுடைய சிறந்த திருநாமங்கள் தான். ஒவ்வொரு திருநாமங்களையும் நம்ம ஐம்பது முறை ஓத போகிறோம். இப்போது அந்த திருநாமங்கள் என்ன, அதனுடைய சிறப்புகள் என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு நம்ம இன்ஷா அல்லாஹ் அந்த திக்கரை நம்ம ஐம்பது முறை ஓதி காட்ட போகிறோம். ஓத முடியாதவங்க இதை போட்டு காதில் கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் இந்த இரவு முடிவதற்குள்ளே கேளுங்க. நீங்கள் தேடுற அத்தனை விஷயங்களும் உங்களுக்கு சிறப்பாக கிடைக்கும். இப்போ அந்த திக்ரு என்ன அப்படின்னா, முதல் திக்ரு யா ஹன்னானு யா மன்னானு. இதனுடைய சிறப்பு நம்மள பலருக்கும் தெரியும், பலருக்கும் தெரியாதவங்களும் இருக்கலாம். இது அதிசயத்தை நிகழ்த்தக்கூடிய, அல்லாஹுவை மயக்கக்கூடிய திக்ரு. அல்லாஹ்வினுடைய பெயர் தான் இது. ஆனால் இது அல்லாஹுவை மயக்கக்கூடிய வார்த்தை. இதை சொல்லி கேட்டால் அல்லாஹ் மயங்குறான், எதை கேட்டாலும் அல்லாஹ் தர்றான். அதனால் இதையும் நம்ம ஐம்பது முறை நம்ம ஓதிக்கணும். அடுத்தது யா ரஹ்மானு யா ரஹீம் அப்படிங்கிறது நம்ம எல்லோருக்குமே தெரியும், இஸ்முல் ஆலம். இதையும் நம்ம ஓதணும் அப்படின்னா கண்டிப்பாக அல்லாஹ் தஆலா நமது துஆவை இன்றைக்கு இரவுக்குள்ளேயே அங்கீகரித்து கொடுப்பான். எனவே இதையும் நம்ம ஓதிக்கலாம். அடுத்தது யா ரஸ்ஸாக்கு யா கனியு யா அல்லாஹ். இந்த ரெண்டு திருநாமங்களுமே நம்முடைய செல்வத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாத்தையுமே லேசாக்கிடும். நமக்கு ரிசுக்கை பரக்கத்தாக கொடுக்கக்கூடிய திக்ருகள். யா ரஸாக் அப்படின்னா ரிசுக்கு கொடுக்கக்கூடியவன், யா கனி அப்படின்னா தேவைகள் அற்றவன். நமக்கு எந்த தேவையும் மிச்சம் இருக்காது, எல்லா தேவைகளையும் அல்லாஹ் நமக்கு கபூலாக்கி தந்துடுவான். அதனால் இதையும் நம்ம ஒதிக்கலாம். அடுத்தது யா வஹாபு யா ஃபத்தாஹு யா அல்லா. யா வஹாப் அப்படின்னா பெரும் கொடையாளன், ஃபத்தாஹு அப்படின்னா வெற்றி கொடுக்கக்கூடியவன். இந்த இரண்டையும் சேர்த்து நம்ம சொல்லும்போது அல்ஹம்துலில்லாஹ் நம்ம கேட்கக்கூடிய எல்லாத்துலேயுமே அல்லாஹ் நமக்கு வெற்றியை தருவான். இன்னும் கேட்குறத தாராளமாக அல்லாஹ் தருவான். இப்போது இந்த சிறந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட திக்ருகள் நம்ம எல்லா திக்ருகளையும் நம்ம ஐம்பது முறை நம்ம ஓதிக்கலாம். அதாவது இந்த திக்ருகளை நம்ம நூறு முறை ஓதுறது அப்படிங்கிறது நமக்கு அதிகமான பலனை கொடுக்கும். ஆனால் நமக்கு நேரம் இல்லை, வீடியோ லென்த்தியாக போகும் அப்படிங்கிறனால நான் ஐம்பது முறை நான் ஓதி காட்டுறேன் இன்ஷா அல்லாஹ். இதை ஓதுறத காதில் கேளுங்க இன்ஷா அல்லாஹ். நாளைக்கே உங்களுக்கு நிறைய நற்செய்திகளை அல்லாஹ் கொடுப்பான். நாளைக்கே ஏகப்பட்ட தேவைகளை அல்லாஹ் உங்களுக்கு கபூலாக்கி தருவான். அதை நீங்கள் கண்கூட உணர முடியும். இப்போ நம்ம ஓத தொடங்கலாம். முதல் திக்ரு யா ஹன்னானு யா மன்னானு யா அல்லா, யா ஹன்னானு யா மன்னானு யா அல்லா, யா ஹன்னானு யா மன்னானு யா அல்லாஹ், யா ஹன்னானு யா மன்னானு யா அல்லா, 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 யா ஹன்னானு யா ரஹீமு யா அல்லா, யா ரஹ்மானு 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 யா ரஹீமு யா அல்லா. யா ரஸாக்கு யா கனியு யா அல்லா, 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 யா ரஸாக்கு யா கனியு யா அல்லா. யா வஹாபு யா ஃபத்தாஹு யா அல்லா, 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 யா யா ஃபத்தாஹு யா அல்லா, யா வஹாபி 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 யா ஃபத்தாஹு யா அல்லா. அல்ஹம்துலில்லாஹ், நாலு திக்ரையும் நம்ம ஓதி முடிச்சாச்சு. இந்த திக்ரை ஓதக்கூடியவங்க இன்னும் காதில் கேட்ட அனைவருக்குமே அல்லாஹ் தாலா அனைத்து நற்பாக்கியத்தையும் கொடுக்கட்டும். இன்னும் நம் அனைவருடைய துவாவையுமே அல்லாஹ் தாலா அங்கீகரித்து கொடுக்கட்டும். இன்னும் இன்ஷா அல்லாஹ் மீதம் இருக்கக்கூடிய நாட்கள்லையும் அதிகமான அமல்களை செய்யக்கூடிய நிர்பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்குமே தந்தருள்வானாக. இன்னும் ரமலானுக்கு பிறகு இருக்கக்கூடிய வாழ்க்கை நம் அனைவருக்குமே நம் மனதிற்கு பிடித்த ஒரு வாழ்க்கையை எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்குமே கொடுக்கட்டும். இன்னும் இந்த ரமலானில் யாரெல்லாம் அல்லாஹ்விடத்தில் துவாவை கேட்டாங்களோ உங்கள் அனைவருடைய துவாவையுமே அல்லாஹ் தாலா கபூலாக்கி கொடுக்கட்டும். இன்னும் அனைத்து மக்களுடைய கஷ்டங்கள், கவலைகள், கடன்கள், நோய்கள், இன்னும் சோதனைகள் அனைத்தை விட்டும் அல்லாஹ் பாதுகாக்கட்டும். இன்னும் இந்த திக்ரு மஜ்லிஸில் கலந்து கொண்ட அனைவருக்குமே அல்லாஹ் தாலா அவனுடைய அருளையும் அவனுடைய ரஹமத்தையும் அவனுடைய பரக்கத்தையும் அவனுடைய அன்பையும் மழையாக பொழியட்டும். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.